இன்னைக்கு நிறைய நவீன தொழில்நுட்பங்கள்லாம் வந்து இசைக்கருவிகளுடைய ட்ரெண்டு இன்னைக்கு வேற வேற மாதிரி வந்துருச்சு. அதில் ஒன்று தான் இன்னைக்கு மொபைலில் இருக்கிற இசைக்கருவி. மொபைல்லையே அதுக்கான எல்லா ஆப்ஸ் வந்து அந்த ஆப்ஸ் மூலமாக ஒருத்தர் வந்து இசை அந்த க அது அந்த டூல்ஸை வந்து யூஸ் பண்ணுறதும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணுறதும் அந்த மொபைல் மூலமாகவே இசையை வந்து உருவாக்குவதும், இதோடு தொடர்புடைய இசைக்கருவிகள் விற்பது ஹராமுங்கிற சட்டத்தின் கீழே ஒருவர் ஒரு மொபைல் ஷாப் வச்சிருக்கும் போது அந்த மொபைல் ஷாப்பில் பாட்டு டவுன்லோட் பண்ணி கொடுக்கறது, அதுக்கான இதை சேல்ஸ் பண்ணுறது, அதை கேட்கறதுக்கான வழிவகை இலகுபடுத்தக்கூடிய விஷயங்கள், அதை சேல்ஸ் பண்ணுறது மார்க்கத்தில் தடுக்கப்படுது. இதை ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கணும். ஒன்று, மொபைல் விற்பனை செய்கிறது. மொபைல்ங்கிறது ஒரு கருவி, கத்தி போலன்னு வைத்துக்கொள்வோம். அதை கொண்டு நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அப்போ மொபைல் அப்போ அந்த கருவியை ஒரு விற்பனை செய்யும்போது கத்தியை விற்பனை செய்யும் போல செய்கிறார். ஆனால் அந்த மொபைலில் ஹராமான விஷயங்களை செய்யறதுக்கு அவர் உதவுகிறார் என்றால் எப்படி? சிலர் அந்த மொபைலில் இந்தந்த ஆப்ஸ்லாம் நான் போட்டு தருவேன், அல்லது இந்த இல்லை இந்தந்த மாதிரி விஷயங்களை நான் என்னது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி ஏற்றி தருவேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை செய்து அப்போ அதன் மூலமாக வந்து அவர் சம்பாதிக்கிறார் என்றால் அந்த சம்பாத்தியம் ஹராமானதாக இருக்கும். ஏன்னுட்டா அது ஹராமானதுக்கு வழியாக இருக்குது, பாவமானதுக்கு துணையாக இருக்கு. இல்லை, அவர் அதெல்லாம் செய்ய மாட்டார், மொபைலை விற்பனை செய்கிறார். அதை தாண்டி அதை பயன்படுத்தி பலர் ஹராமான காரியங்களை செய்யணும், அந்த பாவம் அவர்களோடு போகும். ஏன்னுட்டா அவங்க தான் வந்து சில விஷயங்களை டவுன்லோட் பண்ணி பாட்டு கேட்க, வீடியோ பார்க்க, சினிமா பார்க்க, அதையெல்லாம் அவங்க செய்கிறது மார்க்கத்தில் அவர்கள் மீது உள்ள பாவமாக குற்றமாக ஆகும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நினைவு வச்சுக்கணும். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹபிதவுல்லா அதையும் பின்னாடி அடுத்தடுத்து வரக்கூடிய தன்னுடைய விளக்கங்களில் கொண்டு வராங்க. அப்போ இந்த இசைக்கருவிகள் விற்பதும் இசை இசைப்பதற்கான வழிவகைகளை செய்து தரக்கூடிய வகையில் உதவுவதும் மார்க்கத்தில் கூடாது.